Hi everyone, I am back again with you. இன்னைக்கு நான் வந்து ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டை ஒக்காரை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னதான் பர்ஃபி, அதுக்கப்புறமா செவன் கப் கேக்கு, இல்லைன்னா மைசூர் பாக்கு என்ன பண்ணினாலும் இது இருந்தால் தான் it will fulfil the Diwali. Laddu என்னென்னமோ பண்ணுவோம், பட் ஸ்டில் இதுதான் மெயின். இது நைவேத்தியத்துக்கு வைக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன் உங்கள் கூட. முதல்ல நான் வந்து இந்த கடலைப்பருப்பை நல்லா வறுத்துருக்கேன். நல்லா செவக்க வறுக்கணும், அப்போ தான் நல்லா கம்முன்னு மணமாக இருக்கும். நல்லா வறுத்துட்டு அதை வந்து ஊற வச்சுருந்தேன். தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தேன் நியர்லி ஃபைவ் ஹவர்ஸ். ஏன்னா நல்லா அப்போ தான் அரைப்படும். இது வந்து ரொம்ப நெத்து நெத்தாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா அரைச்சிக்கணும் நைஸாக. நான் அரைக்கிற டைமில் இங்கே வந்து இது இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துட்டுருக்கேன். அண்டு அதுக்கு வந்து ஒன்றே முக்கால் வெல்லம், ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் வெல்லம் எடுத்துட்டு அதை வந்து நான் வடிகட்டி வச்சுருக்கேன். கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். நான் இதை இப்போ அரைச்சின்னு வரப்போகிறேன். அதுக்குள்ளே என்ன பண்ணுறேன்னா, இந்த பாண்லியில் இந்த வெல்லத்தை விட்டு சிம்மில் வைக்கலாம். ஏன்னா இதை அரைச்சி இதை உது ஃபுல்லாக உசிலி ஆகணும். அந்த நம்ம பருப்பு உசிலி பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி அதை உதிரணும். ஸோ அதுக்குள்ளே இதுவும் சைட் பை சைடு ஆகிடுச்சுன்னா you can finish the work fast. So இதை சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா தண்ணி விடக்கூடாது, நல்லா வழுமூன்னு அரைச்சின்னு வந்து காட்டுறேன் உங்ககிட்ட. ஓகே, இதை வந்து இப்போ நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்தாச்சு. இது வந்து பாண்லியை நெய்யை விட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது எவ்வளோ நெய் விடுறோமோ அது முதலே விட்டுண்டு சேர்ந்தாப்புல வறுத்து எடுத்துட்டோம்னா அப்புறம் அந்த நெய்லேயே இதை உசிலிக்கணும். அட் the same time இங்கே பார்த்தோன்னா நான் அந்த இதை வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து டங்கு பதம் வரணும் இதை போடுறதுக்கு. அதுக்குள்ளே விசுலிட்டு அதை உசிலிச்சுட்டு இதில் போடணும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் சிம்மில் வச்சுருக்கேன். ஸோ that இது வந்து சைட் பை சைடு ஆகின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பதம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் நான். அதை ஆர்த்தே காட்டுறேன். இது கொஞ்சம் நல்லா லைட்டாக செவக்கிறது எடுத்து வச்சுட்டுலாம். முந்திரி பருப்பு செவந்தாச்சு. சிம்மில் வச்சுட்டு மெதுவாக அதை எடுத்துடலாம்.
அப்புறம் அதே நெய்யில் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோமே, அதை அரைச்சி வச்சுருக்கிற விழுதை அதில் போடணும். போடும்போது கொஞ்சம் நல்லா உசிச்ச மாதிரி போட்டுக்கலாம். சில பேர் இது கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுவா, not necessary, போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கலரே ஒரு மாதிரி கோல்டன் கலரில் இருக்கும். இப்படி பண்ணினாக்கா நல்லாயிருக்கும். Because நல்லா வறுத்துருக்கனால அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம பருப்பூசலிக்கு பண்ணுவோம் இல்லையா, கொத்தவரங்காய் பஸ் பருப்பூசலி, பீன்ஸ் பருப்பூசலி, அந்த மாதிரி இது எப்படியே கொஞ்சம் ஊசலிக்கணும். இந்த நெய்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அது விட்டுண்டு வர ஆரம்பிக்கும். பார்த்தேன்னா இது நல்லா உளுந்துடுது. ரொம்ப இது அந்த இலுப்புச்சட்டி சூடுக்கே இன்னும் ஜாஸ்தி உளுந்துடும். அதனால் ரொம்ப மணல் மாதிரி உதுக்கணும்னு அவசியம் இல்லை. இது அந்த விட்ட நெய்க்கு நல்லா குடிச்சிட்டு நல்லா உளுந்துடுது. ஆச்சா, இப்போ வந்து அதனால் அதை நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். பை the time இது வந்து ரெடி ஆகிருக்கு. இது வந்து டங்கு பதம் அப்படிங்கிறது எப்படின்னா நல்லா திக்காயிட்டு, நீங்கள் தக்காளி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு அடுத்த பதம் இது. இதில் வந்து இப்படி விட்டால் அது உருடணும். பட் இது இன்னும் ஆளை நல்லா தெரியுது, அது நல்லா திக்காயிடும். அந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் விட வேண்டியதுதான். விட்டு திருப்பி அதே மாதிரி உசிலிக்கணும். ஸோ இதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இது நல்லா மணக்கும். இந்த பாகு ரெடியாக இருந்து நல்லா மணம் வரும். அதை வந்து தண்ணியை வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அதில் விட்டு பார்த்தாக்க நல்லா தெரியும். அது உருண்டு நல்லா வரும். அதை உருட்டிட்டு இப்படி போடுறதே டங்குன்னு சவுண்டு வரும். அதுக்கு தான் டங்கு பதம்னு வச்சுருக்கா. தக்காளி பதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அமுங்கும், டொமேட்டோ மாதிரி அது அமுங்கும். இது இன்னும் கொஞ்சம் கூட டைம் ஆகிறது இது வந்து கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஆகிடும். போட்டால் டங்குன்னு சவுண்டு வரும். அதுக்கு தான் டங்கு பதம் அப்படின்னு சொல்லுவாள். உங்களுக்கு காமிச்சு தரேன். இன்னும் ஆளை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது. அது அது விட்ட இடத்துலையே நிற்கும். அது ஆயிடுத்துனாக்க நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி இது திக்கு இலுப்பு சட்டி ரொம்ப நாழி பண்ணினா பண்ண அப்புறமா ரொம்ப ஹார்டாக ஆகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த இது மட்டும் பண்ணிக்கணும். எப்போதும் இந்த வெல்லம் போட்டு சாமான் பண்ணுறத, பக்ஷணம் பண்ணுறத ஒரு துளியூண்டு ஒரு டிஞ்சு உப்பு அதில் போட்டால் அந்த ஸ்வீட்டை நல்லா எடுத்து காமிக்கும். அது நான் ஆல்ரெடி ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் போட்டிருக்கேன். இது துளி உப்பு போடுறது அந்த நல்லா தெரியும் அந்த ஸ்வீட்டு. இப்போ இந்த பாகு ரெடி ஆகிடுது. இது பாருங்கள், உருட்டினா இது உருண்டுற உருள் நம்ம உருண்டை பண்ணோமே அதோட இதில் போட்டால் அந்த ஒரு சவுண்ட் வரும். இது இலுப்பு சட்டி ரொம்ப திக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கெட்டி ஆகிடும். ஸோ நான் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணுறோம், இதை இதோட விட்டுருவோம். இதை விட்டுட்டு இது கையை விடாமல் கொஞ்சம் கிண்டணும். அப்போ தான் அந்த லம்ஸ் வராது. இது இப்படி நிமிஷமாக விட்டுன்னு வந்துடும். இப்போ வெல்லத்தோட கலக்கிறது இல்லையா, கலந்ததுக்கப்புறம் அது தானே விட்டுக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் லம்ஸ் இல்லாமல் மட்டும் கொஞ்சம் தேய்ச்சி கிண்டிடணும். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம வறுத்து வச்சுருக்கிற இப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாயிட்டு வர சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த ஏலக்காய் இது போட்டுட்டேன், கேஷ்யூ எல்லாம் போட்டேன் இதில். அதுக்கப்புறம் இந்த ஏலக்காயை அதில் போட்டுடலாம். திருப்பி இது கையை விடாமல் கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும். இது நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், இது அடி ஒட்டாமல் வந்துட்டுருக்கு இல்லையா. இது வந்து இப்படியே கொஞ்சம் பரத்தின மாதிரி வச்சு ஒரு ஸ்பூனை இன்னும் கொஞ்சம் நெய்யை விட்டோம்னா அப்படியே ஆறுறது நல்லா உதிர்ந்துடும். Because இந்த இலுப்புச்சட்டியும் ரொம்ப கனம். ஸோ ஒரு சுற்று முன்னாடியே நான் அணைச்சிடுவேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்வீட்டுக்கெல்லாம் கடைசியில் ஒரு ஒரு முட்டை நெய்யை விடணும். So that it will taste well. நல்ல ஸ்மெல்லும் இருக்கும். போட்டுட்டு இல்லை அடியெல்லாம் தெரிகிறதா, அடியெல்லாம் நல்லா உணர்ந்துட்டு வருது. ஸோ இதுதான் பதம். இந்த பதத்தில் நம்ம நிறுத்திட்டா போகிறோம். ஏன்னா இன்னும் கெட்டியானோ கெட்டியானோ பண்ணோன்னா இது வந்து இந்த இலுப்பச்சட்டி கனம் இல்லையா, அதனால் மணல் மாதிரி உதிர்ந்துடும். அப்புறமா அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த மாதிரி பதத்தில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா தன்னால் அது கெட்டியாயிடும். இன்றைக்கி பண்ண ஸ்வீட் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வாட்டி தீபாவளியை ஜோராக கொண்டாடுங்க. உட்கார ரிப்பன் பக்கோடா கண்டிப்பாக அதில் இருக்கட்டும். அப்புறமா எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. அந்த ரிப்பன் பக்கோடா நான் காமிச்சதும் உள்ளெல்லாம் குழல் குழலாக அப்படியே கிறிஸ்பியாக, ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருந்தது. அதே மாதிரி இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் எல்லாருக்கும் நல்ல தீபாவளி வாழ்த்துக்கள்.
Safe and happy Diwali to everybody. Meet you in the next lovely video with you. Bye.